மீனம், மீன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வாரத்துல உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இது மிக மிக சிறப்பு. நான்காம் இடத்தில் சஞ்சாரம் பண்ற குரு பகவானுடன் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கும் நான்காம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சேர்க்கை பெறுகின்றார். புதன் பகவான் நான்காம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த டயத்துல உங்களுடைய தாயின் மூலமாக, தாயினுடைய சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய பணவரவு தனவரவு உண்டு. குரு பகவான் புதன் இவர்களுடைய ஏழாம் பார்வை தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல பதியுதுங்க. சரிங்களா? தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். ஷேர் மார்க்கெட்டில் வந்து இந்த டயத்துல நீங்க மிகப்பெரிய அளவுல லாபங்களை வந்து எதிர்பார்க்கலாம். பயணங்கள் இருக்கு. பயணங்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதே நேரத்தில் சின்ன சின்ன இடமாற்றங்கள் இருக்கு. தொழிலில் வந்து முனைப்பா எல்லா வேலைகளையுமே வந்து எடுத்து பண்ணுவீங்க. அதன் மூலமாக இந்த வாரத்தில் வந்து உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு வாரமாக அமைகின்றது. வாழ்க்கை துணைவருக்கோ வாழ்க்கை துணைவிக்கோ உங்களால் முடிந்த உதவிகள் எல்லாமே வந்து நீங்கள் பண்ணுங்க. டபுள் சிக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.